வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டங்க. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் தாங்க இந்த நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வத்தலகுண்டுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த 2 ஏக்கர் விவசாய நிலம் ஃபார்ம்லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ்லேயும் இந்த 2 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மெட்டல் ரோடு போட்டிருக்கிறாங்க. இது மேலே இனி தார் ரோடு போட்டுருவாங்க. தார் ரோடு பேஸ்லேயும் இந்த ரோடு பேஸ்லேயும் 350 அடி வந்திருக்குங்க. இந்த 2 ஏக்கர் நிலம் 350 அடி தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸு, ஆட்டுக்கொட்டம். நீங்கள் பார்க்குறது அது ஆட்டுக்கொட்டங்க, பெரிய ஆட்டுக்கொட்டம். அருமையான ஃபார்ம் லேண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல தண்ணி, நீர்வளம் செழும்பாக இருக்கிற ஏரியாவில் இந்த தோட்டம் வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 25 லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து ஃபைனல் கிடையாதுங்க. விலை வந்து குறைச்சி பேசிக்கலாம் அப்படின்றாங்க. நேரில் வாங்க, தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இதை பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்றாங்க. நீர்வளம்லாம் அருமையாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிணத்தை சுற்றி கட்டடம் வந்து கொஞ்சம் தள்ளி கட்டியிருக்கிறனால உள்ளே வந்து சரியாக கவரேஜ் பண்ண முடியலை. தண்ணிலாம் நல்லா செழும்பாக தான் இருக்குது. தண்ணி வந்து பிரச்சனையே கிடையாது. பக்கத்து நியரில் இருக்கிற எல்லா தோட்டமுமேவும் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த 2 ஏக்கர் வந்து விற்பனைக்கு வரனால எதுவுமே விவசாயம் பண்ணாமல் சும்மா போட்டு வச்சுருக்குறாங்க. ஃபார்ம்லேண்டு மாதிரி அமைச்சு இவங்க ஆடு வளர்த்து வந்துட்டு இருந்தாங்க. இப்போ இதை வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. நாம் இந்த தோட்டத்தை வாங்கினதுமேவும் ஃபார்ம்லேண்டு மாதிரி அமைச்சு மாடு வளர்க்கணுன்னாலும் மாடு வளர்க்கலாம். இதுலேயே இந்த செட்லேயே ஆடு வளர்க்கணும் அப்படின்னாலும் ஆடு வளர்க்கலாம். செட்டு எந்த ஒரு டேமேஜும் கிடையாதுங்க. முன்னாடி இருக்கிற சீட்டு மட்டும் தான் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, அதை மட்டும் மாற்றிக்கலாம். உள்ளேலாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது, எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் சூப்பராக இருக்குது. நிலம் வந்து சர்வே பண்ணி அளந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நல்லா அருமையான செம்மண் பூமி, தார் ரோடு பேஸ்லேயே விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா நீர் வளம் உள்ள ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வைகை ஆறு எல்லாமே போயிட்டுருக்குங்க. நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.